அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்மத் கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க யார் அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுடைய 18வது தலைமுறையா இருக்காங்க. இவங்க ஈராக் நாட்டுல வாசித் மாவட்டத்துல உம்மு அபிதா அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறக்கிறாங்க. சிறிய வயதிலேயே பெற்றோர்களை இழந்த இவங்க அவங்களுடைய தாய் மாமன்ட்ட வந்து வளர்ந்து வந்தாங்க. 7 வயதிலேயே குரானை மனனம் செய்யற அளவுக்கு ஒரு மிகவும் திறமை வாய்ந்தவங்களா இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து கல்வியில வந்து மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டதுனால அதிகமான ஆசான்கள்ட்டனா போயிட்டு கல்வி தேடி தேடி கத்துக்கிறாங்க. உம்மு அபிதா அந்த இடத்துக்கு பக்கத்துல 12 ஆண்டுகள் கடுமையா தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்து முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க ஒரு 2 வருஷ காலம், அதாவது அல்லாஹ் 2 வருஷம் எதுவுமே செய்யாம தவம்ல எதுவுமே இருக்காம அல்லாஹ்வுடைய வணக்கத்திலேயே அல்லாஹ் திக்ரு செஞ்சுட்டு அல்லாஹ்வுடைய நினைப்பிலேயே இருந்துகிட்டு இருக்காங்க. 2 வருஷம் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய ஹஜ்ஜு கடன் எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டு மதீனாக்கு போறாங்க. மதீனாக்கு போயிட்டு அவங்களுடைய பாட்டனாரை ஜியாரத் செய்யறதுக்கு, இங்க பாட்டனார்னா யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போயிட்டு ஜியாரத் செய்யறதுக்காக போறாங்க. இவங்க போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபருக்கு சலாம் சொல்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபூர்ல இருந்து ஒரு பதில் சத்தம் ஒண்ணு வருது. என்ன அப்படின்னா வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு ஒரு சத்தம் ஒண்ணு வருது. இவங்க சொல்றாங்க, அஹ்மது கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் உங்களுடைய கைகளை நான் வந்து முத்தமிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் அவங்களுடைய வலது கையை நீட்டுறாங்க, இவங்களும் முத்தமிடுறாங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த இடத்துல இவங்க கூட யார் இருக்கா அப்படின்னா அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்க கூட இருக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து ஜியாரத்தை முடிச்சுட்டு மக்காவுல இருக்கக்கூடிய அரஃபால 40 நாட்கள் தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்து முடிச்சுட்டு அங்கேயே மக்களுக்கு அறபோதனையில ஈடுபடுறாங்க. இவங்க கிட்ட யார் அறஞான பயிற்சி கத்துக்கிறதுக்கு முன் வராங்களோ அவங்களாம் யார் முன் வராங்களோ அவங்களுக்கு வந்து என்னத்த சொல்லுவாங்க அப்படின்னா அல்லாஹுடைய திருநாமங்கள், அதாவது அஸ்மாஉல் ஹுஸ்னா, அதை வந்து ஓதி காட்டுவாங்க. ஓதி காட்டினோடனே அவங்க வந்து கேட்பாங்க, உங்களுக்கு இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னால அல்லாஹுடைய ஏதாவது ஒரு பேர்ல வந்து ஈர்ப்பு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதாவது வந்திருக்கிற யாராவது ஒருத்தவங்க அல்லாஹ்வுடைய ஒரு பேர், ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து ராசிக் அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து ஈர்ப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அஹ்மது கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ராசிக் அல்லாஹ் வந்து எப்படி எல்லாத்துக்கும் ரிசுக் அளிக்கிறான், அல்லாஹ் வந்து எவ்வளவு ராசிக்கா இருக்கிறான், மக்களுக்கு எப்படி ரிசுக் அளிக்கிறான், மத்த மத்த ஜந்துக்களுக்கு அல்லாஹ் வந்து எப்படி ரிசுக் அளிக்கிறான், ஜின்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராசிக் அப்படிங்கிற அதுவே முழுமையா அவங்களுக்கு வந்து விளக்குறவங்களா அஹ்மது கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்காங்க. அப்போ முதல் தடவை ஓதி காட்டுவாங்க, கேட்பாங்க, உங்களுக்கு எதனாவது ஒரு பேர்ல ஈர்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரெண்டாவது தடவை ஓதி காட்டுவாங்க, இல்ல அப்படின்னு சொல்லிட்டா ரெண்டாவது தடவை ஓதி காட்டுவாங்க. ரெண்டாவது தடவை எந்த ஈர்ப்பும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா மூணாவது தடவை அவங்க வந்து ஓதி காட்டுவாங்க. மூணாவது தடவை ஓதி காட்டினதுக்கு அப்புறம் இப்பயும் எந்த ஒரு ஈர்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அஹ்மது கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பார்த்து சொல்லுவாங்களாம், உங்களுக்கு ஆன்ம ஞான பயிற்சியை கத்துக்கிறதுக்கு அருகதையே இல்லை, நீங்க வெளியே கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அப்போ இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு பொறுமையாளியா இருந்திருக்காங்கன்னா, இவங்க ஒண்ணுக்கு பின்ன ஒண்ணு 3 மனைவிகளை வந்து திருமணம் செஞ்சிருக்காங்க. அதுல ஒரு மனைவி ரொம்ப கொடுமை பண்றவங்களா இருந்திருக்காங்க. இவங்களை வந்து நெருப்பு கம்பியை வச்சு அடிச்சு மிகவும் துன்புறுத்துறவங்களா இருந்திருக்காங்க. அப்போ இவங்களை வந்து பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவங்களுடைய மாணவர்கள் அஹ்மது கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மாணவர்கள் வந்து இவங்களை பார்த்து பயங்கரமா ரொம்பவே சோகம் அடைந்தாங்களாம். அவங்க சொல்லுவாங்களாம், அவங்க வந்து அவங்களுடைய மனைவி கிட்ட போயிட்டு சொல்ல போகும்போது அஹ்மது கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து தடுத்துருவாங்க, வேணா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு பொறுமைசாலியா இருந்திருக்காங்க. இதையும் மீறி அந்த மாணவர்கள் அவங்க கிட்ட போயிட்டு அந்த மனைவி கிட்ட போயிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு வந்து என்ன வேணுமோ நீங்க வாங்கிக்கோங்க, உங்களுக்கு என்ன செல்வம் வேணாலும் நீங்க வாங்கிக்கோங்க, ஆனா எங்களோட ஆசானன் வந்து நீங்க தலாக் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்றாங்களாம். அப்போ எந்த அளவுக்கு கொடுமை செஞ்சிருந்தா அவங்களுடைய மாணவருக்கே அந்த கொடுமை வந்து தாங்கிக்க முடியாத அளவுக்கு இருந்திருப்பாங்க. ஆனா அதையும் இவங்க வந்து பொறுமையா தாங்கிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். அடுத்து என்ன அப்படின்னா, இவங்க மேல ஒரு சின்ன கொசு வந்து உட்கார்ந்தாலும் கூட தட்டி கூட விட மாட்டாங்களாம். ஆனா மத்த தட்டி கூட விட மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, சுபஹானல்லாஹ், அந்த கொசு வந்து உட்கார்ந்தா சொல்லுவாங்க, உனக்கு என்னுடைய உடம்புலதான் அல்லாஹ் வந்து உனக்கு ரிசுக்க வச்சிருக்கான், அதனால உன்னோட ரிசுக்க நீ எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்களாம். அல்லாஹு அக்பர். எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க பாத்தீங்களா? அப்புறம் அவங்க வந்து அவங்க சாப்பிடும் போது அந்த தட்டை எல்லாத்தையும் ஃபுல்லா வலிச்சு சாப்பிடுவாங்க. அதுலயே அவங்க வந்து தண்ணியை ஊத்தி குடிக்கிற அந்த ஒரு பழக்கத்தை வச்சிருக்காங்க. அப்போ அந்த தட்டை அவங்களுக்கு துவா செய்யுமா, நீங்க என்னை எந்த அளவுக்கு ஷைத்தான் கிட்ட இருந்து தூய்மை ஆக்குனீங்களோ அதே மாதிரி அல்லாஹ் உங்களுடைய பாவத்திலிருந்து அல்லாஹ் உங்களை தூய்மையாக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டு வந்து அவங்களுக்கு துவா செய்யும். சுபஹானல்லாஹ். இந்த அளவுக்கு அவங்க ஒரு பொறுமைசாலியாகவும் ஒரு சகிப்புத்தன்மை உடையவர்களாகவும் இருந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் அவர்களை போல இருக்க அல்லாஹ் தாலா தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.